ம் வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன்.
எங்க சார்?
இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் ஒரு ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. கணவன் மனைவி கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகிடுது இருந்தாங்க. அதனால் ம மனைவிக்கு கணவர் மேலே சலிப்பாகிடுது. சலிப்பாகிடுதும் உடனே அவங்க கணவர் மேலே கோபமாக ஒருத்தவங்கள்ட்ட போய் பிராது பண்ணாங்க. இது மாதிரி எங்கள் கணவர் சரியில்லை, அவர் எதாக எடுத்தாலும் என்னை குற்றம் சொல்கிறாரு, எதை செய்யலாம் விட மாட்டுறாரு அப்படின்ட்டு ரொம்ப ஆக்ரோஷமாக பேசினாங்க. உடனே அந்த அம்மா வந்து கேட்டாங்க, நீங்கள் சரிம்மா உங்கள் கணவர் மேலே குறை சொல்கிறீங்க ரைட்டு, கல்யாணம் ஆகி எவ்வளோ நாள் ஆகுதுன்னு கேட்டாங்க. அவர் அவங்க சொன்னாங்க, ஒரு எட்டு வருஷம் ஆகிடுது, ரெண்டு குழந்தைங்களும் இருக்குது அப்படின்னாங்க. அப்படியா, அப்போ அப்போ எட்டு வருஷமாக நல்லா தான் சந்தோஷமாக தான் இருந்திருக்கீங்க, இப்போ சரி இருந்து போகுது, உங்களுக்கு கணவர் வந்து உங்களுக்கு செய்த ஒரு நல்ல விஷயங்கள், முன்ன செய்த நல்ல விஷயங்கள் ஏதாவது ஞாபகம் இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. ஆ இருக்குது. அவர் நான் வந்து என்னோடய கல்யாணம் ஆகும்போது நான் வெறும் டென்த் ஸ்டாண்டர்டு தான், அது கூட ஃபெயிலு, டென்த்து கூட பாஸ் பண்ணல. என் கணவர் நல்லா படிச்சிருந்தார், அவர் நல்லா வேலை பார்த்துருந்தார். டென்த் ஸ்டாண்டர்ட் ஃபெயிலில் என்னை கல்யாணம் பண்ணிட்டார். அப்படின்னாங்க. சரி ரைட்டு ஓகே. அப்புறம் அப்புறம் இப்போ என்ன பண்ணுறீங்க? க நான் டென்த் ஸ்டாண்டர்டு ஃபெயில் ஆனதை எங்கள் கணவர் தான் என்னை படிக்க வைச்சார். படித்து டென்த்து பாஸ் பண்ணேன். அப்புறம் டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஒன்று படித்தேன், ப்ளஸ் டூ படித்தேன். படிக்க அதுதான் எல்லாமே கணவர் தான் படித்தார். அப்புறம் டிகிரி யூஜி டிகிரி படித்தேன், அப்புறம் பிஜி டிகிரி படித்தேன், எம்ஃபில் படிச்சுட்டேன். எல்லாமே என் கணவர் தான் செஞ்சார். அவர் செய்த நல்ல விஷயங்கள் தான். இதுக்கு வந்து ஒரு இதை முடிக்கிறதுக்கு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆகிப்போச்சு. முடிச்சுட்டு இப்போ நான் வந்து ஒரு கல்லூரியில் விரிவுரையாளராக இருக்கேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க அந்த மனைவி. உடனே அந்த அம்மா கேட்டாங்க, பாரும்மா நீங்கள் வந்து வெறும் எஸ்எல்சி ஃபெயிலு, அப்படி இருந்தும் உங்களுக்கு கணவர் உங்களை கொஞ்சமாக இது பண்ணி உங்களை இன்றைக்கி ஒரு விரிவுரையாளராக ஆசிரியராக பேராசிரியராக ஆக்கியிருக்காரு, கல்லூரியில் பேராசிரியராக ஆக்கியிருக்காரு, அதுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும்ல அப்படின்னா. உடனே அப்போ தான் அந்த அம்மா உணர்ந்தது, ஆமாம் நான் நன்றி கெட்டு போய் தான் இருந்துட்டேன், அவர் தான் எல்லா என்னுடைய வாழ்க்கை உயர்வதற்கு அவர் தான் காரணமாக இருந்தார் அதே அப்படின்னு சொன்னாங்க. அதாம்மா நீங்கள் வந்து படிக்கிறது அப்போ டென்த்து தான் ஃபெயில் ஆகியிருந்தீங்க, அப்போ அன்போடு இருந்தீங்க கணவர்கிட்ட. கொஞ்சம் படிக்க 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 ஒவ்வொரு கிளாஸாக படிக்க படிக்க உங்களுக்கு உங்களுக்கு உங்கள் கூட ஒரு ஆணவம் கர்வம் வந்துடுது. அந்த கர்வம் வந்ததுனால தன்னால் நாம் இனிமேல் தனித்து இருக்க முடியும், நாமளும் சம்பாதிக்கிறோம்ன்ற ஒரு அகம்பாவம் உங்கள் மனசில் வந்துடுது. அந்த அகம்பாவம் வந்ததுனால நீங்கள் உங்கள் கணவரை அவர் சொல்கிறதுக்கு ஒத்து போகல, அவர் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு குற்றமாக தெரியுது. இதே விஷயத்தை ஏற்கனவே சொல்லியிருப்பார், அப்போ நல்லதாக தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு அது குற்றமாக தெரியுது. அது அது எதனாலனா உங்களுக்கு கல்வி அறிவு வந்ததுனால அகம்பாவம் வந்துடுது. கல்வி அறிவு வளர்றதுனால அகம்பாவம் வரக்கூடாது. இதில் என்ன தெரியுதுன்னா, நம்மளோட குடும்பத்தில் நம்ம சகோதரர்கள் சகோதரிகள் நம்ம சகோதரர்கள், நம்ம குழந்தைகளுக்கு, நம்மளுக்கு இல்லை நம்ம குழந்தைகளுக்கு அவருடைய கல்வி முன்னேற்றத்திற்கு எல்லா விதத்துலேயும் பாடுபட்டு அவங்க நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு ஏதாவது ஒரு இதில் அவங்கெல்லாம் உதவியாக இருந்திருப்பாங்க. அந்த அந்த காலத்தில் செய்த உதவியை மறந்துட்டு இன்றைக்கி நாம் வளர்ந்துட்டோம், இதாகிட்டோம் அப்படின்றதுக்காக எல்லாத்தையுமே மறந்துடக்கூடாது. உதவி செய்தவங்களை மறக்கக்கூடாதுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.